ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான சில செய்திகள்னு பார்க்கும்போது சர்வதேச நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பை கொடுத்திருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். ஹவுதிக்கள் தாக்கியதற்கு பதிலாக வந்து இஸ்ரேல் ஹவுதிக்களை தாக்கியிருக்காங்க. ஏமன்ல ஒரு ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தா ஹவுதிக்கள் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவை தாக்குனாங்கன்னு நமக்கு தெரியும். முந்தா நேற்று நைட் இது நடந்துச்சு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து தலைப்பு செய்தியாவே இருந்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கு பதிலடி வந்து இஸ்ரேல் கொடுப்பாங்கன்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஆனா இஸ்ரேல் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க நேரடியா கொடுத்தாலும் கொடுப்போம், இல்ல வந்து நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுடைய துணை ராணுவத்தெல்லாம் வச்சு அமெரிக்கா வச்சோ பிரிட்டானியா வச்சோ கொடுப்போம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா அமெரிக்கா, பிரிட்டானியா, இஸ்ரேல் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமன்ல வந்து ஒரு வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இவங்க போர் ஆரம்பிச்சதுல இருந்தே பண்ணிட்டு இருக்கவங்க தான். ஆனா இன்னைக்கு ஒரு பெரும் தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வயலை வந்து தாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கடுமையான தீ வந்து பரவலாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எண்ணெய் வயல் அப்படின்னு சொன்னாவே அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபேக்டரியில வந்து எத்தனை பேர் இருந்தாங்க, எவ்வளவு வந்து எரிபொருள் அங்க இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா ரொம்ப நேரம் வந்து எரிந்து கொண்டே இருக்கு. இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இன்னும் வெளியிடல. அதே சமயத்துல ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க, நாங்க இதை எதிர்பார்த்ததுதான், நாங்க உங்களை அடிக்க வரோம்னாவே நீங்க எங்களை திருப்பி அடிப்பீங்கன்னு தெரியும். ஆனா நீங்க திருப்பி அடிக்கட்டும் அப்படிங்கறதுக்காகத்தான் நாங்க காத்துட்டு இருந்தோம். இப்ப நீங்க திருப்பி அடிச்சிட்டீங்களா, நாங்க உங்களை மறுபடியும் என்ன பண்ணுவோம், பதிலுக்கு வந்து நாங்க உங்களை விடமாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா ஹவுதிகள் எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து ஹவுதிகள் போய் இஸ்ரேலை தாக்குறாங்கன்னா முந்தா நேத்து தாக்கும் போதே அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா ஹவுதிகளை வந்து அவங்களும் தாக்குவாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல குறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. அதுல வந்து பார்த்தா இப்ப எண்ணெய் வயல் வந்து குறிவைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் ஹவுதிகளோடு சேர்ந்து உங்களை தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இப்ப அடுத்த கட்டமாக வந்து போரை விரிவுபடுத்துவதற்காகத்தான் இப்ப ஹவுதிகள் உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறது காட்டப்படுது. அப்படி இல்லாட்டினா இவங்க தலைநகரத்தெல்லாம் வந்து தாக்கி இருக்க மாட்டாங்க. இப்ப ஹவுதிகளும் போருக்குள்ள நுழையிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மூலையில இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அதுலயும் இன்னைக்கு வந்து ஹவுதிகளுடைய தலைவர் யஹ்யா சாரி அவர்கள் வந்து ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் எந்த அளவுக்கு வந்து இந்த போரை வந்து சீக்கிரமா தொடங்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க நஷ்டமடைய தான் போறாங்க. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு சவுதி அரேபியா வந்து அமெரிக்காவுடைய பேச்சு இஸ்ரேலுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்களுக்கு தடை விதிக்காம இருந்தா சரி, ஏன்னா எங்களுடைய பேங்க் ஆகட்டும் விமான நிலையத்துக்காகட்டும் நிறைய விதமான பொருளாதார தடையை கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு நஷ்டமாக இருக்கு. இப்படி நீங்க அவர்களுக்கு வந்து ஒத்து வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியத்துக்கு நாங்க உங்களையும் தாக்குவோம், பார்த்துக்கோங்க. இஸ்ரேல் அவ்வளவு தூரத்துல 2300 கிலோமீட்டர்ல அவங்களுடைய தலைநகரத்தவே எங்களால தாக்க முடியும்னா நீங்க எங்களுக்கு ரொம்ப பக்கத்துலதான் இருக்கீங்க, உங்களையும் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து சவுதி வந்து கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம நாங்க இந்த போரை மறுமை வரையும் கூட செய்ய தயாரா இருக்கோம். ஜியோனிசத்தை வந்து அழிப்பதற்காக போரை நேரடியாக ஆரம்பிக்கிறதுக்கும் ஆரம்பிக்கக்கூடிய அந்த போர் வந்து எத்தனை வருடம் நீண்டாலும் சரி மறுமை வர வரையும் கூட நாங்க போரை செய்யறதுக்காக தயாரா இருக்கோம் பாலஸ்தீன மக்களுக்காகன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஹவுதிகள் இஸ்ரேலோடு நேரடியாக போருக்கு தயாராகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஈரான் வந்து இந்த போருக்கு நேரடியா வரும்போது அது வேற மாதிரி பிரச்சனை போகும் அப்படிங்கிறனால ஹவுதிக்கள் ஆகட்டும் ஹிஸ்புல்லாவாகட்டும் இவங்களெல்லாம் அனுப்பிதான் வந்து போர் செய்யறாங்க. அதுல இன்னைக்கு ஹவுதிகள் ஒரு குழுவாக இருந்து அவர்களும் வந்து இணைந்திருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு வந்து பார்த்தா நேற்று ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இஸ்ரேல் என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று வந்துச்சே ஒரு ட்ரோனு, அது வந்து சவுதி வழியாக வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நேத்தே வந்து பேசிட்டு இருந்தோம், சவுதி வழியா வந்திருக்குமா வந்திருக்காதான்னு தெரியல, வந்திருந்தாலும் வந்து அவங்க தடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப பார்த்தா சவுதி வழியாக அந்த ட்ரோன் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கடல் வழியாக அவங்க ஏவி இருக்காங்க. இஸ்ரேலுடைய மத்திய கடற்கரை பகுதியாக வந்து அந்த ட்ரோன் வந்து அட்டாக் ஆயிருக்குது. சினாய் பகுதியெல்லாம் தாண்டி தான் அந்த ட்ரோன் வந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அப்புறம் ஏன் நீங்க கண்டுபிடிக்கலன்னு கேட்டா அது வந்து 10 மணி நேரம் டிராவல் ஆகி வந்த ட்ரோனா இருந்துச்சாமா. ஒரு இடத்துல இவங்க கண்டுபிடிச்சாங்களாமா, இருந்தாலும் சரியா ஐடென்டிஃபை பண்ண முடியலையாமா இவங்க டிவைஸ்னால, அதனால வந்து அது அட்டாக் ஆயிருக்கு. 10 மணி நேரம் டிராவல் பண்ற அளவுக்கு அந்த ட்ரோனை வந்து அவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ரிப்போர்ட் கொடுத்தாலும் அடிபட்டது அடிபட்டதுதான். அதே மாதிரி இவர்களும் பதிலுக்கு போய் அந்த தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டாங்க. இனி அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல தான் நமக்கு தெரியும். இப்படி ஏற்கனவே ஹிஸ்புல்லா கூடயே இவங்க சண்டை போட முடியாத நிலைமையில இருக்கும்போது கூட இப்ப ஹவுதிகள்ட்டே என்ன பண்ணியிருக்காங்க, வம்பை வந்து பெருசு பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா மறுபக்கம் பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க்லயும் அதே காரியத்தை பண்றாங்க. இப்ப வந்து சர்வதேச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. நீங்க வெஸ்ட் பேங்க்ல வந்து அத்துமீறின குடியிருப்புகளை ஏற்படுத்துறதும் அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து தாக்குறதும் கைது பண்றதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல 24 மணி நேரம் கூட ஆகாம அங்க நாங்க வந்து விரிவுபடுத்துறோம், ஒரு 4 படைகளை வந்து களமிறக்குறோம், இனி வான் தாக்குதல் அதிகமாப்படுத்துவோம்னு சொல்லிட்டு இப்ப செய்து கொண்டிருக்காங்க. இதுவரையும் 2 தாக்குதல் தான் இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து வெஸ்ட் பேங்க்ல நடந்துச்சு. அதுலயே 15 பேர்த்துக்கு மேல வந்து இறந்துருந்தாங்க. ஆனா இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 4 படைகளை களமிறக்கி அங்க அதிகமான வான் தாக்குதல் பண்ணி அந்த இடத்துல அதிகமான குடியிருப்புகளை நாங்க அதிகப்படுத்த போறோம், அது எல்லாமே வந்து என்னது எங்களுடைய யூத நிலம் அப்படின்னு சொல்றாங்க, எங்களுடைய முன்னர்களோட எங்களுடைய மூதாதையர்களுடைய இடம், அதனால எங்களுக்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கூட அந்த தீர்ப்பை மீறி இப்போது இஸ்ரேல் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு. என்னதான் அந்த தீர்ப்பு வந்து நேரடியாக பலன் இல்லாட்டினாலும் சரி, இன்னைக்கு வந்து ஹமாஸ் ஆகட்டும் எல்லாருமே அந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை தான் இவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை. தீர்ப்பாவது வரணும், ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ இல்லையோ, தீர்ப்பாவது வரும்போது இவங்க செய்யறது தப்பு தான் அப்படிங்கறது வந்து உலகத்துக்கு காட்டும். இன்னைக்கு இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்க்லயும் வந்து ஒரு நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்தியிருக்காங்க. 40 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இப்ப கடந்த 24 மணி நேரத்துல இந்த பக்கம் வந்து ஹவுதிக்களை அடிச்சிருக்காங்க. நேத்து பார்த்தா தெற்கு லெபனான்ல பொதுமக்களை போய் அட்டாக் பண்ணி 6 பேர் இறந்திருக்காங்க. எல்லா பக்கமுமே வந்து ரொம்பவே சூடான நிலைமை தான் அங்க இருந்துட்டு இருக்கு. போர் இன்னும் விரிவடைந்து போய்கொண்டே இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன்.